Peacemakers of Christo.
நயவஞ்சகமாக வாழும் மனிதர்கள் மத்தியில் நீ வாழ்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 2வது அதிகாரம் 8வது வசனத்தில், மேலும் அவர்களிடம் நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள், அப்பொழுது நானும் சென்று அவர்களை அக்குழந்தையை வணங்குவேன். ஏரோது அரசன் ஞானிகளிடம் நயவஞ்சகமாக பேசுகிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. நீர் நல்லவர் ஐயா, வல்லவர், கிருபையுள்ளவர் ஆண்டவரே. ஏசப்பா, இந்நாளிலே நான் நயவஞ்சகமாக யோசிக்கிற, பேசுகிற, பழகுகிற மனிதர்கள் மத்தியிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, என்னால வாழவே முடியல அப்பா. யாரை நம்புவது, யாரை நம்ப கூடாது, எப்படி பேசுவது, எதை பேசுவது என்று தெரியல ஆண்டவரே. எதை பேசினாலும் தப்பு கண்டுபிடிக்கிற மனிதர்கள் மத்தியிலே வாழ்கிறேன். என்னை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிற மனிதர்கள் மத்தியில் வாழ்கிறேன். என்னை பற்றி இழிவாக பேசுகிற மனிதர்கள் மத்தியிலே வாழ்கிறேன். என்னை எப்பொழுதுமே ஒரு தொடப்பாங்கட்டையை போல நினைக்கிற மனிதர்கள் மத்தியில் வாழ்கிறேன் ஆண்டவரே. ஆமாப்பா, என் தெய்வமே, நயவஞ்சகமாக என்னிடம் பேசி என்னிடம் இருப்பதையெல்லாம் அள்ளிக்கொண்டு செல்லுகிற நய வஞ்சகக்காரர்கள் மத்தியிலே வாழ்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று நினைத்தேன், அவன் அருமையானவன் நினைச்சேன், அவள் தங்கோன்னு நினைச்சேன் ஆண்டவரே. இன்னைக்கு தான்ப்பா புரியுது ஆண்டவரே, அவமானப்பட்டு வீதியில கிடக்கிற ஆண்டவரே, அனாதையே போல கிடக்கிறேன்ப்பா, பிச்சைக்காரனை போல அங்கிங்கும் திரிஞ்சு கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. ஐயோ, என்னிடம் பேசின மனிதர்கள் அனைவருமே நயவஞ்சகக்காரர்களா என்று நினைக்க தோணுதே சுவாமி. ஆமா ஆண்டவரே, அன்று ஞானிகள் வந்தார்கள், உன்னை ஆராதித்து வணங்க ஞானிகள் வந்தார்கள் ஐயா. அவர்களிடம் ஏரோது அரசன் நயவஞ்சகமாக பேசுகிற ஆண்டவரே, நான் இத்தனை நாள் எவ்வளவோ புத்தி உள்ளவனாக, ஞானம் உள்ளவனாக, அறிவு உள்ளவனாக, என் குடும்பத்தை வழி நடத்துவனாக வாழ்ந்தேன் சுவாமி. ஆனா இந்த நய வஞ்சகக்காரர்கள்னால ஆண்டவரே என் புத்தியெல்லாம் செதறி போச்சு ஆண்டவரே. அப்பா, எனக்கு என்னுடைய உள்ளத்துக்குள்ளாய் ஆசைகளை மூட்டி மூட்டி, அங்க பணம் நிறைய வரும், அங்க சொத்து நிறைய கிடைக்கும், இங்க நகைய நிறைய சேர்க்கலாம் அப்படி என்று சொல்லி என்னை ஏமாத்தி இன்னைக்கு நயவஞ்சகமாக அப்பா, என் வாழ்க்கையே சிதறடித்த மனிதர்கள் மத்தியிலே வாழ்கிறேனே சுவாமி. அப்பா, அவர்களுடைய நய வஞ்சக புத்தியினால என் புருஷன் சதறி போயிட்டான் ஆண்டவரே. என் புருஷன் உடைஞ்சு போட்டான் ஆண்டவரே. அப்பா, என் புருஷன் என்னை விட்டு ஓடி போயிட்டான் சுவாமி. அவர்களுடைய நய வஞ்சக புத்தியினால என் மக வாழ்க்கை கெட்டு போச்சு ஆண்டவரே. என் மகனுடைய வாழ்க்கை கெட்டு போச்சு சுவாமி. ஏசப்பா, என் தெய்வமே, எங்களை காப்பாத்த வாங்க ஆண்டவரே. எங்க வாழ்க்கையை காப்பாத்த வாங்கப்பா. எங்களுக்கு யாருமே இல்ல ஆண்டவரே. இயேசுவே, என்னுடைய குடும்பத்தை காப்பாத்துங்கப்பா. அப்பா, இவர்களை நம்பி நாங்கள் மோசம் போனோம் ஆண்டவரே. பணத்தை இழந்தோம், வாழ்க்கையை இழந்தோம், சொத்துக்களை இழந்தோம், கோர்ட்டு கேஸ் என்று அலைந்து கொண்டு இருக்கிறோம் ஐயா. இயேசுவே, என்னை காப்பாத்துங்கப்பா. என் உள்ளத்துக்குள்ள தைரியமே இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, என் மேல பரிவு கொள்ளுங்க சுவாமி, என் மேல கருணை கொள்ளுங்க ஆண்டவரே, என்னை காப்பாத்துங்கப்பா என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளையையும் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே, எங்களுக்கு என்று யார் ஆண்டவரே இருக்கிறது? நீர்தானே அப்பா எங்களை நேசித்த தேவன், எங்களை உருவாக்கின தேவன், என்னை பார்த்த தேவன், என்னை அழைத்த தேவன், எனக்கு ஞானத்தை கொடுத்த தேவன் நீர்தானே ஐயா. இயேசுவே, நாங்கள் யாரிடம் அப்பா செல்வோம் சுவாமி? இயேசுவே வாங்கப்பா, உன் பிள்ளைங்களை ஆசீர்வதியுங்க. என் கல்வாரி நாயகனே, உன் பிள்ளைகளை காப்பாத்துங்க. நய வஞ்சக புத்தியோடு வாழ்கிற மனிதர்கள் மத்தியிலே உன்னுடைய பிள்ளைகளை நீர் ரட்சிக்கணும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இவர்களை என்னாலும் காப்பாற்றுவீர், இவர்களை கரை சேர்க்க வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 77 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. 5 பூசை 7 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல 10 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 12 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. 2 மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ்ஸு, ட்ரௌசரு, டிஷர்ட்டு அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு 100 ரூபா ஆகும், இல்லை 200 ரூபா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, உங்க வீதியில நிறையா பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன் ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு 200 ரூபா 300 ரூபா போட்டு ஒரு 2-3 சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளையில மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது.
பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். 120 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.